Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Pineapple வச்சு ஒரு டெசர்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக Pineapple வச்சு கேசரி பண்ணியிருப்பாங்க, Pineapple வச்சு ஜூஸ் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம Pineapple யூஸ் பண்ணி ஒரு லட்டு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. நார்மலாகவே Pineapple பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் இருக்கும். நார்மலாக Pineapple ஃப்ளேவர் வேணும்னா நம்ம எசன்ஸ் மாதிரி நம்ம ஊற்றுறோம். அந்த மாதிரி இல்லாமல் Pineapple வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணி இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா Pineapple ஒன்று எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்து ஒரு சின்ன சைஸு அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கூட எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்வீட் செய்யும்போது பாதி வந்து நீங்கள் வந்து வேறு நார்மலாக அப்படியே சாப்பிட்டுக்கோங்க, பாதி வந்து இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த Pineapple வந்து அப்படியே நம்ம இது பண்ண முடியாது. இதை வெட்டுறது வந்து பக்குவமாக வெட்டிக்கோங்க. நார்மலாக வெட்டிட்டு இதோட உள்ள அந்த முள் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து சின்ன ஸ்பூன் வச்சு கூட ரிமூவ் பண்ணிக்கோங்க, இல்லை சின்ன கத்தி வச்சு கூட ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவை வந்து எடுத்துக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 300 கிராம் அளவு வந்து ரவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நெய் ஒரு ஸ்பூனை விட்டுட்டு நல்லா வந்து இதை ரவை வந்து நெய்யில் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரவை நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட் இது வந்து கடையில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். இதை வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரி உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் அந்த மாதிரி இல்லைன்னா உங்ககிட்ட நார்மல் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அதை நெய்யில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த நெய்யும் அந்த ரவை எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து நல்லா ஒரு வறுத்துக்கோங்க ஃபுல்லாக. இதை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்றுலேயே நல்லா ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து Pineapple வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அந்த சக்கையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த முள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை வந்து மிக்சியில் தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட விட வேணாம். இதுக்கு தண்ணி விடாமல் நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 3 சுற்று சுற்றுனீங்கனாலே மிக்சியில் நல்லா இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு வந்துடும். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கும், தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுனால இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான் வரும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வந்து அது கூட வந்து நல்லா வந்து காஞ்ச திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பை வறுத்துட்டு கொஞ்ச நேரம் வறுபட்டதுக்கு அப்புறமேலு காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இது ரெண்டுத்தையும் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துட்டு இதை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட முந்திரி இருந்தாலும் முந்திரியை சேர்த்துக்கோங்க, திராட்சை இருந்தாலும் திராட்சை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான், ஒரு டேஸ்ட்டுக்காக தான்.
நெக்ஸ்ட்டு அந்த சேம் டவாவில் பார்த்தீங்கன்னா நெய் இருக்கும்ல, அதில் வந்து நம்ம Pineapple நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த நெய்யில் ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக அந்த நெய்யில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த Pineapple அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாமல் அப்படியே டேரெக்டாக இந்த மாதிரியே நீங்கள் வந்து ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம ரவை அந்த தேங்காய் எல்லாம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, நெய்யில் போட்டு அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக 300 கிராம் ஆட் பண்ணோம்னா நம்ம ஒரு பழம் யூஸ் பண்ணியிருக்கோம் ஜூஸ் எக்ஸட்ட்டு. நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புளிப்புத்தன்மை அதிகமாகிடும். அதனால் 300 கிராம் அளவு ஒரு பழத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேங்காவும் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். அப்படி உங்களுக்கு மஞ்சத்தூள் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஃபுட் கலர் கூட தண்ணி கலந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நல்ல ஃபுட் கலராக வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து சர்க்கரை இதுக்கு ஆட் பண்ணணும். சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு உங்களுக்கு பத்தலைன்னா சர்க்கரை அந்த 300 கிராம் ரவைக்கு பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவு சர்க்கரை எக்ஸ்ட்ராவாக. அப்படி உங்களுக்கு வந்து வெள்ளை சர்க்கரை போடுறது பிடிக்கல, நாட்டு சர்க்கரை தான் போட்டு செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு பதிலாக 1.5 கப்பு ஆட் பண்ணணும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிப்பு வந்து கம்மியாக இருக்கும். வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நாட்டு சர்க்கரை வேணால் வெல்லம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெல்லம் வந்து பாவு காய்ச்சிட்டு கூட நீங்கள் அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு கிளாஸ் அப்படியே ஊற்றிடாதீங்க. ஒரு பாதி அளவு ஊற்றிட்டு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரவை வேகணும் நமக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம நெய்யில் வறுத்திருந்தாலும் பாதி அளவு தான் வெந்திருக்கும். அதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பால் ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சுக்கோங்க. ரவை வந்து நல்லா வந்து வேகணும். ரவையை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து வெந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேவருக்கு. Pineapple ஃப்ளேவர் ஃபுல்லாக வேணும்னா கொஞ்சம் ஏலக்காய் தூள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு நல்லா வந்து நல்லா ஒரு ஜூஸியான ஃப்ளேவருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நெய்யில் போட்டு வறுத்து வச்சிருந்தோம்ல முந்திரி திராட்சை, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச தேங்காய் துருவல் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைனாலும் உங்ககிட்ட வந்து அதை நல்லா வந்து நெய்யில் வதக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் 3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது. லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் நெய் விட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த ஜூஸியாக அந்த ஃப்ளேவரில் இருக்கும்.
நெய் விட்டுட்டு நம்ம நல்லா கிளறும் போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஒட்டாமல் வர்றது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி லெவல் வந்ததுன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமேல உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. உருண்டை ஷேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லிமிட்டாக ஒரு லெவலுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பெருசாக பிடிக்க வேணாம். நார்மலாகவே பைனாப்பிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்வீட் ரெசிபி மாதிரி செஞ்சு கொடுங்க. வேஸ்ட் பண்ணிடாதீங்க பைனாப்பிளை. இந்த மாதிரி நீங்கள் பைனாப்பிளை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.